அன்புமணி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார், அதனை பார்க்கலாம்.
வரான்னு டேட்டா கொடுக்க சொல்லுங்க. அவர் சொல்றது குரூப் ஃபோர். குரூப் ஃபோர்னா என்ன? அந்த கிளர்க் வேலை, அந்த அந்த இந்த இந்த கான்ஸ்டபிள் இந்த வேலை, அப்புறம் விஏஓ, இது இந்த மாதிரி வேலையில் குரூப் ஃபோரில் வந்து இவங்க வந்து பத்து பன்னெண்டு இப்படி வந்திருக்கிறாங்க. அதுதான் ஹைலைட் பண்ணிட்டு இருக்கிறார். ஆனால் குரூப் ஒன்ல டெபுட்டி கலெக்டர் வேலை, டிஎஸ்பி வேலை, டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் வேலை, இதெல்லாம் ஒன்றுமே கிடைக்கல. நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் தான் கிடைக்குது. ஆனால் அதெல்லாம் வரக்கூடாது. சிவசங்கருக்கு அதெல்லாம் வரக்கூடாது. சும்மா அந்த இவங்க கீழே இருக்கிற நாலாவது அந்த குரூப் ஃபோர் அது மட்டும்தான் இவர் கண்ணில் பார்க்க தெரியுதாம்மா? டேட்டா கொடுங்க, வெளியில் கொடுங்க.
சார், பீகார்ல வந்து.
சும்மா சொல்லிக்கிறது, சும்மா பேசிக்கிறது, பொய் பேசுறதெல்லாம் டேட்டா வெளியில் சொல்லுங்க. என்ன யார் யார் எப்படி கிடைச்சி சொல்லுங்க.
சார், அப்ப அந்த இருபது சதவீதத்துல வன்னியரை தாண்டி வன்னியர் தாண்டி வேற மற்ற கம்யூனிட்டிஸ் தான் எடுக்கிறாங்கன்றீங்களா?
டென் பாயிண்ட் ஃபைவ் வழங்கிய போது சார்.
ஏன்னா ஒரு பக்கம் மேடைகள்ல பேசும்போது அஹ், வன்னியர்கள் பெரும்பான்மை சமூகம், தமிழ்நாட்டுல ரெண்டரை கோடி பேர் வன்னியர்கள் இருக்கணும்னு மேடையில பாமகவினர் பேசுறாங்க. அப்ப இருபது சதவீதத்துல பெரும்பான்மை பாமக, சாரி, வன்னியர்களுக்கு இருக்கும்.
அதுதாங்க தனியாக ஒதுக்கி. இப்போ ஏன் இது வந்து உள் ஒதுக்கீடு கேட்குறோம்? இப்போ இந்த எம்பிசி இருபது பர்சன்ட் எம்பிசி வந்ததே நாங்கள் தான் காரணம். இதில் யாரும் மறுக்கவும் முடியாது. மருத்துவர் ஐயா காரணம், எங்களுடைய போராட்டம் காரணம். பத்தாண்டு காலம் போராட்டத்துக்கு பிறகு, தியாகம் பிறகு, உயிர் நீத்ததுக்கு பிறகு கிடைச்ச இடஒதுக்கீடு இது. அப்போ கலைஞர் அவர்கள் கொடுத்த நூற்றி ஆறு சமுதாயங்களும் சேர்த்து கொடுத்துட்டார். அப்போ தனித்தனியாக கேட்டோம், கம்பார்ட்மெண்ட்லாம் கேட்டோம், அப்போவே கேட்டோம். ஆனால் எல்லாம் நூற்றி ஆறு சமுதாயங்களும் சேர்த்து கொடுத்துட்டார். இப்போ நாளடைவில் பார்த்தா அந்த மற்ற நூற்றி ஆறு சமுதாயங்களுக்கிட்ட வன்னியர்கள் போட்டி போட முடியல. கல்வியிலும் போட்டி போட முடியல, வேலை வாய்ப்பிலும் போட்டி போட முடியல. ஏன்னா அவங்க வந்து நல்லா படிச்சுட்டு நல்லா வந்துட்டாங்க, இவங்களுக்கு கிடைக்கிற வேலை கிடைக்கல. அதனால தான் மீண்டும் கேட்டோம், எங்களுக்கு அது உள்ஒதுக்கீடு கொடுங்க. இப்போ ஆதி திராவிடர் இருக்காங்க, தேவேந்திர குல வேளாளர் இருக்காங்க, அருந்ததியர் இருக்காங்க. அருந்ததியருக்கு வந்து ஆதி திராவிடர்கிட்டையும் தேவேந்திர குல வேளாளர் மத்தியில் போட்டி போட முடியல. அதனால தான் அருந்ததியர்களுக்கு மூன்று விழுக்காடு உள்ஒதுக்கீடு ப்ளஸ் என்னன்னா அந்த பதினைஞ்சு விழுக்காட்டுலையும் அந்த அருந்ததியை போட்டியிடலாம். எக்ஸ்க்ளூசிவாக மூன்று விழுக்காடு ப்ளஸ் மற்றதுலேயும் பதினஞ்சு விழுக்காடு போட்டியிடலான்னு கொடுத்துருக்கு. ஏன்னா அவங்க போட்டி போட முடியல. அதே நிலை தான் வன்னியர்கள் இருக்கிறாங்க. அதில் போட்டி போடுறதுலன்னா இந்த இந்த பிஏ பிஎல் பி அந்த படிப்பு சாதாரண படிப்பு ப்ளஸ் முக்கியமாக வேலை வாய்ப்பு. டிஎன்பிஎஸ்சியில் சொல்கிறாரு, அது டேட்டா எடுக்க சொல்லுங்கள். குரூப் ஏ எத்தனை பேர் கிடைச்சிருக்குது, குரூப் பி எத்தனை பேர் கிடைச்சிருக்குது. போன டிஎஸ்பியில் இருபத்தி ரெண்டு பேர் எடுத்திருக்காங்க, டிஎஸ்பி எடுத்திருக்காங்க. அதில் எவ்வளோ வன்னியர் கிடைச்சது? ரெண்டு பேர் தான் கிடைச்சிது. மற்ற இருபது பேர் மற்ற சமுதாயத்தை சார்ந்தவங்க. ஆனால் போராடினது, உயிர் நீத்தது எல்லாம் இந்த சமுதாயம் தான். அப்போ என்ன நியாயம் கிடைக்குது? அது பொய்ய சொல்லிக்கலாம். இன்னொன்று, இவங்க சொல்ற கணக்கு கியூமுலேட்டிவ் கணக்கு சொல்றாங்க. நாங்கள் போய் பார்த்தப்ப கியூமுலேட்டிவ் டேட்டா தனித்தனியாக கொடுக்கறது இல்லை. இவங்க மொத்தமாக சேர்த்து எல்லாம் group one two three four கியூமுலேட்டிவாக இவ்வளோ வர்றாங்க,
சார் இப்போ
சார் பீகார்ல வந்து
பிரித்து கொடு.
ten point five ten point five கொடுத்தப்போ
sir பீகார்ல sixty five percent வந்து அந்த இடஒதுக்கீடு வந்து உயர்ந்துருச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்திரா சவானி கேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் ரிசர்வேஷன் மேலே போகக்கூடாதுன்ற அந்த தீர்ப்பு வந்து இருக்கு. அதுக்கு மேலே அறுபத்தஞ்சு சதவீதம் போனதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடஒதுக்கீடு உயர்வு வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. அப்படி இங்கே வந்து இப்போ டென் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கும்பொழுது சிக்ஸ்டி நைன் பர்சன்ட்ன்றது பார்த்தீங்கன்னா இப்போ செவன்டி நைன் அந்த மாதிரி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது மீண்டும் வந்து அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
ஏங்க, நாங்கள் கேட்குறதே வந்து உள்ஒதுக்கீடு தான் கேட்குறோம்.
உள்ஒதுக்கீடு தான் சார்.
இருபது விழுக்காட்டில் உள்ஒதுக்கீடு தான் கேட்குறோம். நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு பண்ண முடியுது, அருந்ததிற்கு பண்ண முடியுது, ஏன் வன்னியர்கள் பண்ண முடியாதுன்னா கேட்குறோம். நாங்கள் உள் உள் ஒதுக்கீடு தான் நாங்கள் கேட்குறோம்.
அது கேப் இருக்கு.
அதனால இதில் கொடுக்கறதுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? உச்சநீதிமன்றமும் சொல்லியிருக்கிறாங்க வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்க தடை கிடையாதுன்னு சொல்கிறாங்க. உச்சநீதிமன்றம் வந்து மத்திய அரசு ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தினா தான் கொடுங்கன்னு சொல்லலை, எந்த இடத்துலையும் சொல்லலையே. தரவுகளை சேகரித்து கொடுங்கன்னு. அந்த தரவுகள் தான் சிவசங்கர் சொல்ற தரவுகள். முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா தரவுகள் இல்லைன்னு சொல்றாரு. எங்களுக்கு மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தினா தான் தரவுகள் வரும்னு சொல்றாரு முதலமைச்சர். அவருடைய அமைச்சர் சொல்றாரு தரவுகள் இருக்குன்னு சொல்றாரு. அப்ப இதுல யார் பொய் சொல்றா, யார் உண்மை சொல்றா? அதுல எந்த லைன்ல இருக்கு? ஆ, இது Indian Statistical Act two thousand and eight.
இது டூ தௌசண்ட் லெவனில் ஒரு ரூல்ஸ் போட்டு.
ஆ, அதில் ரூல்ஸ் டூ தௌசண்ட் லெவனில் any department in a state government or any local government in a state shall, before making a direction under section three of the Act for collection of statistics on any subject for any reference period in any geographical unit under its jurisdiction, consult the nodal officer in the state to avoid unnecessary duplication in collection of statistics. So any department of central government shall, before making a direction under section three of the Act, statistics la, uh, duplication collection. So அதனால every notification under section three of the Act shall contain the following particulars: subject and purpose of collection of statistics, geographical area, method of data. இதெல்லாமே எல்லாமே டேட்டாவாக இருக்குது இல்லை. அதால் இதில் கிளியராக சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து local body, state government, central government, இதில் யார் வேணால் டேட்டா கலெக்ட் பண்ணலாம். அது எந்த டேட்டா வேணால் கலெக்ட் பண்ணலாம். காஸ்ட் டேட்டா கலெக்ட் பண்ணலாம், என்வாயர்மெண்ட் டேட்டா கலெக்ட் பண்ணலாம், வாட்டர் டேட்டா கலெக்ட் பண்ணலாம், எந்த டேட்டா வேணால் கலெக்ட் பண்ணலாம். இந்த ஆக்ட் படி தான் பீகாரில் டேட்டா கலெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் மறுபடியும் ஒரு பொய்யை முதலமைச்சர் சொல்றாருன்னா, அது சட்டசபையில் சொல்றாருன்னா எந்த அளவுக்கு நிர்வாகம் நடத்திட்டு இருக்காங்கன்னு ஒன்றும் புரியல.
இல்ல, இப்ப திமுக எதிர்கட்சியா இருக்கும்போதும் ஆளுங்கட்சியா இருந்ததுக்கு அப்புறம் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படும் சொல்லியிருந்தாங்க. இப்போ இல்ல அப்படிங்கிறதுக்கு விசசாராய விவகாரத்துல திமுகவில் தான் நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு பாமக வந்து ஒரு முன் முன் வச்சிங்க. உதயசூரியன், வசந்தம் கார்த்திகேயன் தான் தொடர்பு இருக்குன்னு. அதை மையப்படுத்தி தான் இந்த உங்களுக்கான பதிலை வந்து முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க.
இதுக்கு அதுக்கு இதுக்குன்னு சம்மந்தம் இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு. ஏன்னா இது இது இல்லை, அது கள்ள கள்ளக்குறிச்சி அது வேற.
இது வரைக்கும் ஆமான்னு சொன்னவங்க இன்னைக்கு இல்லைன்னு சொல்லி வன்னி வன்னியர் சமூகத்தை சேர்ந்த சிவசங்கரே பதில் சொல்றாங்க.
இப்போ இந்த இடைத்தேர்தல் ஒன்று வந்துட்டு இருக்குது, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். அதுக்கு இது மாதிரிலாம் எடுத்துக்கிட்டு பொய்யான செய்தியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது டைவர்ஷனரி, அவங்க தான் அதில் பிஹெச்டி பண்ணியிருக்கிறாங்க. ஏதாவது ஒன்று பிரச்சனைனா அது அப்புறம் டைவர்ட் பண்ணி அதெல்லாம் பண்ணதில் அவங்க எல்லாமே கில்லாடிகள். அப்புறம் அது திருப்பி திருப்பி வாதம் வாதம் பண்ணி அதை ஒரு கோயபிள்ஸ் Goebbels பொய்யை சொல்லி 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 இப்போ அன்றைக்கி இவர் ஆர்எஸ் பாரதி சொல்கிறாரு, இது வந்து அவங்க சிபிஐ என்கொயரி ஏன் கேட்குறோம், அதுக்காக அது முடிச்சோன்னு அதுக்கு வரேன் நான்.
சார், இப்போ ten point five
இது முதல்ல முடிச்சு
ten point five கடந்த ஆட்சியில் வழங்கின போது சில குளறுபடிகள் நடந்ததுனால சிலரை திருப்திப்படுத்த அதை டென் பாயிண்ட் ஃபைவா குறைத்து உள்ஒதுக்கீடு வழங்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க இல்லையா? என்ன குளறுபடி நடந்தது? யாரை திருப்திப்படுத்துறதுக்காக டென் பாயிண்ட் ஃபைவ் அதை குறைச்சி கொடுத்தாங்க?
இதுக்குள்ளே நான் போக விரும்பலை, அது முடிஞ்சு போனது. இப்போ நான் போக விரும்பலை, இல்லை நடந்து முடிஞ்சு போனது. இவங்க திமுகவுக்கு உண்மையிலே இந்த சமுதாயங்கள் எல்லாம் வளரணும், இவங்களுக்கு வந்து முன்னேறணும் அப்படின்னு ஒரு அக்கறை இருந்ததுன்னா நீங்கள் வன்னியர்களுக்கு நீங்கள் பதினஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுங்க. நீங்கள் சொன்னது தானே. இன்றைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு ஸ்டாலின் அவர்கள் கடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நேரத்தில் சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் வன்னியர்களுக்கு பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுப்போம் என்று சொன்ன ஸ்டாலின் அவர்கள். அப்ப எந்த அடிப்படையில் அப்ப சொன்னாரு? ஒரு ஆதாரம் இருந்ததானே, டேட்டா இருந்ததுதானே சொல்லியிருக்கிறாரு, பரிந்துரைகள் வச்சு தான் சொல்லியிருக்கிறார். சட்டநாதன் பரிந்துரை, அம்பாசங்கர் பரிந்துரை, ஜனார்தனம் பரிந்துரை, இதெல்லாம் வச்சு தான் சொல்லியிருக்கிறார். இந்த ஜனார்தனம் பரிந்துரை வச்சு தான் இஸ்லாமியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்குறாங்க. இதே ஜனார்தனம் பரிந்துரை வச்சு தான் அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்குறாங்க. இதெல்லாம் சட்டத்தில் ஏற்றுக்கிட்டு ஏற்றுட்டு இருக்காங்க, எந்த தடையும் இல்லை இப்போ. அதனால இந்த கடந்த முறை இந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு ஏன் தடை பண்ணிட்டாங்கன்னா, இதுல வந்து பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனுடைய ரிப்போர்ட் இல்லாம பேக்வர்ட் கிளாஸ் சேர்மன் ரிப்போர்ட் கொடுத்தார்.
ஸோ நீங்க சொல்ற குளறுபடி அதுதான் அந்த நேரம்.
அது அது ஒரு முக்கியமானது, அது முக்கியமானது. அது பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் கொடுத்திருந்ததுன்னா எந்த கோர்ட்டும் தடையிட தலையிட்டிருக்க முடியாது.
இல்ல, அந்த நேரத்துல அந்த நேரத்துல உங்களுக்கு இது தெரிஞ்சிருந்தும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம்
அது எங்களுக்கு தெரியலைங்க. அது எங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நாங்கள் ஏங்க அந்த இருக்கிறோம்? எங்ககிட்ட யாருமே சொல்லக்கூட இல்லை. அதெல்லாம் அவங்களே பேசி அவங்களே கொண்டு வந்திருக்காங்க. எங்களுக்கு ஒன்று ஒன்றா நாங்கள் என்ன அரசு ஆட்சியில் இருந்தோமா நாங்கள்?
இல்ல, சிலரை திருப்திப்படுத்த அப்படின்னா அது
Section two
ம்
பொலிட்டிக்கலா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே சார், ஏன்
section section two
ம்
அதை அப்ப அப்போஸ்
நீங்கள் தான் சொன்னீங்க any any
இது
பண்ணல?
any government any local government section two.
ah அதான் இந்த Indian statistic act two thousand எயிட்டில் மறுபடியும் நான் சொல்கிறேன் நான். இதில் வந்து செக்ஷன் டூ, அதாவது any local government, that is to say panchayats or municipalities as the case may be in relation to collection of statistics under a direction issued by it under section three.
அதனால் ஸோ இது எல்லாத்துக்கும் அது நிறைய மற்றெல்லாம் நிறைய இருக்குது. Statistics means statistical survey means a census or a survey whereby information is collected from all the informants in the field of enquiry or from a sample thereof by an appropriate government under this act or any other relevant act, wholly or primarily for purpose of processing and summarizing by appropriate statistical procedures. இதுக்கு மேலே தெளிவுபடுத்தணுமா? முதலமைச்சர் சுற்றி எத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, அவங்களுக்கு இது கூட தெரியாதம்மா? ஒரு ஆக்ட், இந்தியன் ஆக்ட் தெளிவாக இருக்கு. அதுக்கு அப்புறமும் முதலமைச்சர் சொல்றாரு எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றதுன்னா அப்புறம் நான் வேற என்ன தான் சொல்ல முடியும் என்னால்? இது தமிழக மக்கள் புரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு அரசை, முதலமைச்சரை, முதலமைச்சர் நிர்வாகத்தை பற்றி புரிஞ்சுக்கணும் தமிழக மக்கள். எந்த அளவுக்கு இவங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாம பேசிட்டு இருக்கிறாங்கன்னு.
இல்ல சார், இப்ப பாமக கூட்டணிக்கு வந்தே ஆகணுன்ற ஒரு நிலை அப்படின்ற மாதிரி இருக்கும்போது தான் அவங்க டென் பாயிண்ட் ஃபைவ்.
ஏப்பா அது முடிஞ்சு போன கதை, இப்ப பேசம்பா, இப்ப இருக்கிறத பேச.
இல்ல, இப்ப பாமக வந்து பாஜக கூட்டணியில இடம்பெற்றிருக்குது.
இப்ப
தேசிய அளவுல வந்து ஜாதி வாரியா மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு பாமக கோரிக்கை வைக்க வேண்டியதானே? அப்புறம் முதலமைச்சர்
உறுதியா வைப்போம், உறுதியா வைப்போம். இப்ப இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு தமிழக அரசு தீர்மானம் போடணும் மட்டும் கிடையாது. தமிழக அரசு வந்து அதை நடத்தணும்னு சொல்லி எங்களுடைய மருத்துவர் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து குரல் கொடுத்துட்டு வர்றார். அப்படி ஒரு தலைவர்களும் அப்படி கொடுத்த கொடுத்தது கிடையாது. இருக்கிற முதலமைச்சர்கள் எத்தனையோ முறை சந்திச்சிருக்கிறார். கடந்த காலத்தில் எம்ஜிஆர் அவர்களையும், கலைஞர் அவர்களையும், ஜெயலலிதா அவர்களையும், அதுக்கப்புறம் நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் எத்தனை முறை சந்திச்சு, அப்போது பிசி அலெக்சாண்டர் இருந்தார் கவர்னர் ஆட்சி, அவரையும் சந்திச்சு இது வலியுறுத்தி அப்போ என்ன அப்போ தான் என்ன கேட்டுட்டு இருக்கோம் நாங்கள், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, பின்தங்கிய சமுதாயங்களுக்கு எல்லாத்துக்கும் முன்னுரிமை வழங்க வேண்டும், இடஒதுக்கீடு அதிகமாக கிடைக்கணும், அதானே சமூக நீதி. நீங்க யார் யார் எந்த நிலையில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சாதானே நீங்க சமூக நீதி நிலைநாட்ட முடியும். உங்களுக்கு அதுக்கு.
பஞ்சாயத்து தலைவருக்கு கூட சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க அதிகாரம் உள்ளது என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் காட்டமாக கூறியுள்ளார். அவர் அளிக்கும் அந்த பேட்டியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம்.